நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது இப்போ சைனாவுக்கு நவம்பர் மாதம் நாங்கள் போயிருந்த அந்த சீரீஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வரக்கூடிய அடுத்த மார்ச் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திரும்ப சைனாவுக்கு நாங்கள் வந்து ட்ரிப்பு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மார்க்கெட்ஸ் வந்து எலக்ட்ரானிக்ஸ் மார்க்கெட்டு. இது மாதிரி எலக்ட்ரிக்கல்ஸு எல்லா விதமான மார்க்கெட்ஸும் வந்து அங்கே ஹோல்சேல் மார்க்கெட்ஸ் இருக்குது. இது இல்லாமல் ஃபேக்ட்ரிஸும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு இம்போர்ட்டராக மாறணும், இம்போர்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு குறைஞ்ச ஒரு முதலீடு வச்சுருக்கீங்க, ஒரு டென் லேக்ஸு டுவெண்ட்டி லேக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்ம குரூப் ட்ரிப் தான் போடுறோம். குரூப்பாக நீங்கள் வந்து கண்டெய்னரில் கொண்டு வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்ஸ் ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு நீங்கள் சப்ளை பண்ணலாம், சப்ளையராக மாறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிஸ்னஸ் வந்து நீங்கள் டெவலப் பண்ணிகிட்டே போகலாம். நாங்கள் ஒரு த்ரீ மந்த்து டூ மந்த்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக வந்து இந்த சைனா ட்ரிப்பை வந்து கண்டினியூஸ் பண்ணி பண் பண்ணுறோம். ஒரு டூ மந்த்துக்கு ஒருக்கா த்ரீ மந்த்துக்கு ஒருக்கா அந்த சைனா ட்ரிப்பு பிஸ்னஸ் ட்ரிப் வந்து கூட்டிகிட்டு போய் இங்கே இருக்கக்கூடிய இம்போர்ட்டர்ஸ், புதுசாக நீங்கள் இம்போர்ட்டர்ஸாக மாறணும், இல்லை சைனாவுடைய மார்க்கெட்ஸை பார்க்கணுன்னு நினச்சாலும் எங்கள் கூட நீங்கள் தாராளமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்ஸை நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா, அடுத்த லெவல் இப்போ இருக்கக்கூடிய பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க, அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் சைனாவுக்கு வரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாங்கிற அடுத்து ஒரு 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 ஐடியா உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக வந்து சைனாவுடைய பொறுத்தளவுக்கு நாங்கள் போய் பார்த்த வரைக்கும் சைனாவில் வந்து நிறைய பிஸ்னஸோடைய லிங்க் இருக்குது, கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். ஒரு இம்போர்ட்டர்ஸாக நீங்கள் மாறலாம். சின்ன சின்னதாக நீங்கள் ஆரம்பித்து அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணலாம். இதுக்கு உண்டான நிறையா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வாய்ப்புகள் நிறையா இருக்குது சைனாவுக்கு. உங்களுக்கு நாங்களும் இங்கே குரூப் ட்ரிப்பை ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம். உங்களுக்கு வந்து தனியாக போனால் செலவுகள் அதிகமாக வரும், நிறையா வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி கிடைக்காது. எங்களோட வரும்போது உங்களுக்கு நிறையா கனெக்டிவிட்டி கொடுக்குறோம், நிறையா இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம், கைட் பண்ணுறோம். நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ஸுடைய கனெக்டிங் நீங்கள் ஏற்படுத்தி ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, ட்ரேடர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு வேணும் உங்களுக்கு வேணுங்கிற அந்த ப்ராடக்டை நீங்கள் கனெக்டிங் கொடுத்து வாங்கிக்கலாம். சைனாவுக்கு நீங்கள் வரக்கூடிய ஐடியா இருந்துச்சுனாக்கா இப்போ மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் தேதி வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு உண்டான விசா ப்ராசஸ் வந்து ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபிப்ரவரிக்குள்ளார உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்ஸு, ரூம் புக்கிங் எல்லாமே பண்ணிடுவோம். இதுக்குண்டான வேலைகள் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் வர ஐடியா இருந்துச்சுனாக்கா என்னை உடனே நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் சைனா பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு.